எல்லோருக்கும் வணக்கம். ரயில் செய்திகள். மகிழ்ச்சியான செய்தி. பட்டுக்கோட்டை வழியாக இந்த மாதம் வரலாற்றில் முதல் முறையாக இயக்கப்பட்ட சார்லப்பள்ளி திருப்பதி பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் சிறப்பு விரைவு ரயில் மேலும் ஒரு மாத காலத்திற்கு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிப்பு செய்து தென் மத்திய ரயில்வே அறிவிப்பு செய்து இன்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு இந்த பகுதி மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பதி சென்று வருவதற்கு இந்த மாதம் சிறப்பு ரயில் சார்லப்பள்ளி பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் ரயில் வாரத்திற்கு ஒரு முறை சைபர் ஏழு ஆறு ஒன்பது ஐந்து சார்லப்பள்ளி ராமேஸ்வரம் வண்டி எண் சைபர் ஏழு ஆறு ஒன்பது ஆறு ராமேஸ்வரம் பட்டுக்கோட்டை திருப்பதி சார்லப்பள்ளி ஹைதராபாத் சிறப்பு விரைவு ரயில் இந்த மாதம் வாரத்திற்கு ஒரு முறை வருகிறது. பயணிகள் மத்தியிலும் குறிப்பாக திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி பகுதி மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக இந்த சிறப்பு விரைவு ரயில் ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை ஆகியவற்றை இணைக்கக்கூடிய முதல் சிறப்பு விரைவு ரயில் இதுவாகும். ராமேஸ்வரம் செல்வதற்கு வசதியாக வாரத்திற்கு ஒரு முறை இந்த சிறப்பு ரயில் வருகிறது. குறிப்பாக திருப்பதி செல்லக்கூடிய இந்த பகுதி மக்கள் திருப்பதியிலிருந்து வருவதற்கு மிகவும் ஏற்ற ஒரு ரயிலாக உள்ளது. ஏனென்றால் திருப்பதியில் காலை ஏழு மணிக்கு கிளம்பும் இந்த சிறப்பு விரைவு ரயில் சார்லப்பள்ளி திருப்பதி பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் ரயில் காலை ஏழு மணிக்கு திருப்பதியில் கிளம்பும் இந்த ரயில் மாலை ஆறு முப்பது மணிக்கு பட்டுக்கோட்டை வந்தடைகிறது. ஆக பயணிகள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் அதிக வரவேற்பை பெற்றுள்ள காரணத்தினால் தென் மத்திய ரயில்வே இன்று இந்த சேவையை மேலும் ஒரு மாத காலத்திற்கு ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கால நீட்டிப்பு செய்து அறிவிப்பு வெளியிட்டது எங்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஆக இந்த சிறப்பு விரைவு ரயிலை நிரந்தர விரைவு ரயிலாக மாற்றம் செய்ய வேண்டும் என மக்கள் அனைவரும் கோரிக்கை வைக்கின்றனர். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் பட்டுக்கோட்டை R Ramesh, G S T practitioner, ரயில் பயணி. மேலும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆக இந்த சிறப்பு ரயிலை அனைவரும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.